வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கு டெல்லி தேர்தல் ஆணையம் முடிவெடுத்துள்ளது. எடப்பாடியால் தான் இந்த இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவதாக ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது அதிமுகவின் தொண்டர்களுக்கிடையே சலசலப்பையும் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கக்கூடிய வகையிலும் அமைந்துவிட்டது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிடக்கூடாது என்று நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவானது நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிட்டு முடிவுகளை வெளியிட வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்புகளை வழங்கியது. இந்த நிலையில்தான் டெல்லி முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருந்தது. அதை நாம் கேட்டபொழுது அதிமுக பாஜகவுடன் இணக்கமாக செயல்பட வேண்டும், கூட்டணிக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், குறிப்பாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், டிடிவி தினகரனை இணையுங்கள் என்றும், கட்சிக்குள் உட்கட்சி பூசல் இல்லாமல் இருந்தாலே கட்சி வலிமை பெறும், இதனால் கூட்டணியும் நிச்சயமாக வெற்றியடையும் என்று பல முறை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் டெல்லி தலைமை கூறியது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்கும் மசியவில்லை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு அதிமுகவில் யாரெல்லாம் அதிமுக கூட்டணி வைக்க வேண்டும் என்று கூறினார்களோ அவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக பாஜக இல்லாத கூட்டணியை நான் ஏற்றுக்கொள்வேன், பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று விடாப்பிடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். இப்பொழுது அதிமுக பாஜகவிற்கிடையே மோதல்கள் நிலவி வருகிறது. காரணம், வருகின்ற சட்டசபை தேர்தலில் திமுகவிற்கு எதிராக அதிமுக இருக்கக்கூடாது, பாஜக தான். அந்த இடத்தில் திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் அதிமுக எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடாது, பாஜக தான் இருக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்துவிட்டது. இதனால் என்ன நடக்கும் என்று பார்க்கும் பொழுது முதல் அடியாக தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதுதான் தற்பொழுது டெல்லி தலைமை முடிவெடுத்திருக்கிறது. இதன் மூலம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுப்பதற்கே தேர்தல் ஆணையத்திலும் நீதிமன்றத்திலும் பல மாதங்கள் செலவழிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இதனால் அவர்கள் தேர்தல் முழுமையான கவனத்தை செலுத்த முடியாது. கடைசி நேரத்தில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது சரிதான் என்று நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கினாலும் தேர்தலிலிருந்து புறக்கணிக்கக்கூடிய வாய்ப்பையும் இது ஏற்படுத்தும் என்பதுதான் பாஜகவின் திட்டமாக இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தளவிற்கு திமுக வர்சஸ் பாஜக என்ற முடிவுதான் ஏற்பட்டுள்ளது.